முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் வீட்டுல அமலாக்கத்துறை ரைடு.
அது எனக்கு என்ன, நீங்கள் இப்போ சொன்னீங்க, இப்போ வர எனக்கு சொல்கிறேன் கேளுங்க.
காலையில இருந்து
அது நான் இதில் இருந்து கிராமத்துல இருந்து வர்றேன். முழுமையாக தெரிஞ்சோன்னா நான் பேசுகிறேன்.
இந்த தகவல் இதுதான் இப்ப எதுக்கு சொல்லுங்க.
அதான் எனக்கு அது எப்படி தகவல் தெரிஞ்ச தகவல் நீங்கள் சொல்கிறீங்கன்னு நான் சொல்ல முடியாதுல்ல, என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு தான் சொல்லணும். எனக்கு முழுமையாக தெரிஞ்ச பிறகு சொல்கிறேன்.
சரிப்பா, 75 ரூபாய்க்கு டீசல், 65 ரூபாய்க்கு பெட்ரோல் தரதா சொல்லி சொல்றாங்களே, நம்ம தேர்தல் அறிக்கை எப்படி இருக்கும்?
நாங்கள் சொல்வதைத்தான் செய்வோம், செய்வதைத்தான் சொல்லுவோம். அதுதான் எங்கள் தேர்தல் அறிக்கையில் வரும். இது மாதிரி எல்லாம் செய்ய மாட்டோம், இது மாதிரிலாம் ஏமாற்ற மாட்டோம். என்ன நீங்கள்? ஏன்னா இது வரைக்கும் அவங்க ஏற்கனவே தமிழ்நாட்டில் 4 ரூபா பெட்ரோலுக்கு குறைப்போம்னு சொன்னாங்க, 3 ரூபா டீசல் குறைப்போம்னா குறைச்சாங்களா? குறைக்கவே இல்லையே. போன அது 3 வருஷம் ஆயிடுச்சு. நீட்டு தேர்வை ரத்து பண்ணுவோம்ட்டாங்க. இப்போ கேஸ் சிலிண்டருக்கு 100 ரூபா மானியம் கொடுப்பான்ட்டாங்க, கொடுத்தாங்களா? என்னங்க தமிழ் மக்கள் என்னங்க, பெண்கள்லாம் என்ன தெரியாதா? பெண்களை ஏமாற்ற முடியுமாங்க? என்னங்க நீங்க என்ன தம்பி நீங்க இப்படியெல்லாம் கேள்வி நொந்து வைக்கிறீங்க?
இல்லைண்ணே, அது இல்ல அண்ணே, அதுல அவங்க என்ன சொல்றாருன்னா, முதலமைச்சர் அந்த பிரஸ் மீட்ல விளக்கம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மத்தியில ஆட்சி மாற்றம் ஏற்பட போகுது, காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி ஆட்சி தான் அமைய போகுது, அப்ப நான் கொடுத்த தேர்தல் வாக்குறுதி எல்லாமே நிறைவேற்றுவோம்னு சொல்றாரு.
இதே மாதிரிதான் மோடிஜி சொன்னார். 450 ரூபா விற்கும் போது கேஸ் சிலிண்டர் 450 ரூபா விற்கும் போது 2013 2014 380 ரூபா 400 ரூபா விற்கும் போது இவ்வளவு கேஸ் இவ்வளவு ரேட்டு விற்கிது, இதெல்லாம் நான் குறைப்பேன்னு சொன்னார். ஒவ்வொரு வீட்டுக்கு 5 15 லட்ச ரூபா ஒவ்வொரு வீட்டுக்கும் நாங்கள் போடுவோம். நாங்கள் போட்டாங்களா? அதெல்லாம் மத்தியில் எல்லாம் வந்த பிறகு ஆளுங்கட்சி ஆன பிறகு இது திமுகவுடைய மற்றொரு முகம்தான். நிச்சயமாக தேர்தல் அறிக்கையில் சொன்னதை திமுக இது வரைக்கும் செஞ்சதில்லை, சரி நிறைவேற்றுவதில்லை. அதெல்லாம் ஒன்றும் இது இல்லை. மக்களை எந்த வகையில் ஒரு சொட்டு மது இருக்காதுன்னு சொன்னாங்க, இல்லை இல்லாமல் போச்சா? வாரிசு அரசியலே இருக்காதுன்னு சொன்னார். எங்கள் குடும்பத்துக்கு எனக்கு தவிர வேற யாரும் வராதுன்னு முதலமைச்சர் தான் சொன்னார். நம்ம முதலமைச்சர் தான் சொன்னார், எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது சொன்னார். இப்போ என்ன ஆச்சு? உதயநிதிக்கு பட்டாபிஷேகம் பண்ணாங்க. எல்லாமே மக்களுக்கு தெரியுங்க. உங்களுக்கு வேணா தெரியாம நீங்க வேணா மறைச்சு கேட்கலாம், மக்களுக்கு எல்லாருமே தெரியும்.
ஆனா தேசிய கருத்து கணிப்பு, தேசிய நாளிதழ்ல கருத்து கணிப்பு எல்லாம் 4 சீட்டு 5 சீட்டு தான் வரதா
அதான் கருத்து கணிப்பெல்லாம் இப்போ தாங்க. இன்னும் வேட்பாளர் என்ன களத்தில் இறங்கிய வேட்பாளர் பணியாற்றலை. இப்போ தான் எங்கள் வேட்பாளரே அறிமுகம் பண்ண எங்கள் தலைவர்கள்லாம் வந்திருக்காங்க, அவங்கள பார்க்க வந்திருக்காரு. நீங்களும் வந்திருக்கீங்க, அவரை நல்லா பார்த்துக்குங்க. நல்லவர், வல்லவர், மக்கள் பணியாற்றக்கூடியவர். இவர் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கால் இழந்தவங்க, கை இழந்தவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் செயற்கையாக அந்த செயற்கையாக காலெல்லாம் வைத்திருக்காரு. நிறைய உதவிகளை செய்துக்கிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதரை எங்களுடைய வேட்பாளராக நிறுத்திருக்கோம். நான் அப்படி ஒரு தங்கமான சொக்க தங்கத்தை எல்லாரும் நீங்கள்லாம் சேர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நல்ல வேட்பாளர் போனாருன்னா நமக்கு மதுரைக்கு பெருமை. மதுரையின் குரலாக ஒழிப்பார், எடப்பாடியனுடைய குரலாக ஒழிப்பார், தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்காக தமிழுடைய மண்ணுக்காக உழைப்பார்.